இந்த பிள்ளை ஒன்றும் அறியாத பாவி, யாரும் கையோங்கனாலே கண்ணை கண்ணை மூடி வரும். பயத்தில் கண்ணை கண்ணை வெட்டி வெட்டி தான் முடியும்.
இரவு வந்து விசாரணைக்குன்னு சொல்லி அவன் அக்காவையும் மனுஷனையும் அரியாலை தானே அரியாலை கூட்டிக்கொண்டு போனவே. பிறகு அவே
எட்டு வரைக்கும் தேடுறேன் தேடுறேன், ஒன்றுமே ஒரு பதிலும் இல்லை. எந்த பிள்ளையும் இல்லை, அப்பாவும் இல்லை. இவ்வளோ
அப்புறம் இவைய தேடி போனால் 4 வருஷத்துக்கு பிறகுதான் இவியலை இனங்கண்டவே.
சொல்ல எங்கே எங்கே போகணுமோ அங்கே அங்கெல்லாம் போய் எல்லாருக்கும் அறிவிச்சு எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து எல்லாம் செய்தோம். இன்று வரைக்கும் இல்லை.
சரி, கதைங்க
எங்களுக்கு எங்கள் அப்பா இல்லை.
கிட்டவா.
அவர் 91இல் ஆக்சிடென்ட்லாம் அவர் இறந்தவர். அம்மா ஆனால் இயக்கம் வேணுமென்று அடிக்க இல்லை. வேறு இங்கேருந்து ஆட்டோவில் போய்க்க அங்கேருந்து வந்த ஹேண்டர் அடித்து தான் அவர் மொத்தம் பண்ணுவார். அப்போ அவைக்கு தெரியாது வேணுமென்று அடிக்கையில் எங்களுக்கும் அவருக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அப்போ அவை எங்களை பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் ரெண்டுட்டு அவ எங்களோட ஓட்டோ பதில் ஒரு ஓட்டோ வேண்டி தந்தவர். அதை வச்சு மகன் நம்ம படித்தவரை விட்டுட்டு எங்களை குடும்பத்தை பார்க்கறதுக்காக ஓடிக்கொண்டு இருந்தவர்.
எங்கே நடந்ததம்மா இது?
டவுனுக்கு ரவுண்டப்பில் யாழ்ப்பாணம் டவுனுக்கு வைரோ கோயில் இருக்குது, அது பக்கத்தில் வச்சு பிள்ளையார் ரவுண்டப்.
இங்கே யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே. ஆ, ஆமாம் ஆமாம். ஆ, அப்போ அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 21 வயசு.
ஆ
21 வயசில் ரவுண்டப் பண்ணி கொண்டு போனவர்.
ஆ, அப்போ அவர் வந்து இந்த போராட்ட இதுகள் ஒன்றுலேயுமே இல்லை.
ஒன்றிலும் இல்லை. நான் எங்களோட குடும்பம் அதில் ஒன்றிலுமே இல்லை.
ஆ,
அப்போ பிள்ளை சின்ன பிள்ளை 21 வயசுன்னா அப்பா செத்த உடனே பிள்ளை இந்த பொறுப்பு வந்துட்டுது.
ஆமாம்
அப்போ பிள்ளை ஆட்டோ ஓடி கொண்டு போகிக்க ரவுண்டப் பண்ணி டவுனுக்குள்ளே வைரகோயில்கிட்ட வச்சு ரவுண்டப் பண்ணி கொண்டு போயிட்டோம். அப்போ கூட போனாக்கள் எல்லாம் சொல்லிச்சு, நம்ம ரவுண்டப் கொண்டு போனோம் கொண்டு போனோம்.
ஆமாம்.
நானும் ஆண்டு முழுக்க எல்லா இடம் ஓடி ஆடி எல்லாம் திரிஞ்சு திரிஞ்சு பார்த்தேன், ஒரு இடம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனால் ஓட்டோ வைரகோயில் அடியில் கிடந்து டிரைவர் படியும் தெரிஞ்சபடியெல்லாம் கொண்டாந்து விட்டாங்க. எங்களுக்கு எட்டு வரைக்கும் தேடுறேன் தேடுறேன், ஒன்றுமே ஒரு பதிலும் இல்லை. எந்த பிள்ளையும் இல்லை, அப்பாவும் இல்லை. இவ்வளோ கஷ்டங்களையும் அனுபவிச்சு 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 எங்களை உயிரும் போகிற கட்டம் வந்துடுது. இன்னும் ஒரு முடிவும் இல்லை.
என்ன பேரம்மா பிள்ளைக்கு?
ரவீந்திரன், தனானந்தம் ரவீந்திரன் ஃபோட்டோவில் இருக்கிறார்.
ரவீந்திரன். அதில் ஃபோட்டோவில் இருக்கிறவர் என்ன?
அவருக்கு தம்பி தான்.
ஓ, இப்போ அதுக்கப்புறம் என்ன ஒரு முடிவும் தெரியாது.
ஒரு முடிவும் இல்லை. ஐசிஆர்சிக்கோ மனித உரிமை குழுவுக்கோ போலீஸுக்கோ சொல்ல எங்கெங்கே போகணுமோ அங்கே அங்கெல்லாம் போய் எல்லாருக்கும் அறிவிச்சு எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து எல்லாம் செய்தோம். இன்று வரைக்கும் இல்லை.
இப்போ இன்னும் காத்திருக்கிறீங்க மகன் வருவேரண்டு.
இன்னும் காத்திருக்கிறேன்னு என் உள்ள வருமென்று காத்திருக்கிறேன்.
என் பிள்ளைய நம்புகிறவங்க பார்க்கணுமென்னு இருக்கல. என் பிள்ளைய உயிரோட வரும், என் பிள்ளை பார்க்கும் என்று தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இல்லாத எனக்கு என் பிள்ளை என்ற இது இல்லாமல்
அப்போ இந்த அரசாங்கத்தில் என்ன நம்பிக்கை இருக்காம்மா? ஏதாவது முடிவு கிடைக்குமான்னு நம்புறீங்களா?
அரசாங்கம் எத்தனை மாறிட்டு சரி, அரசாங்கம் இருக்கிற மாறி வரைக்கும் அங்கே இருக்கிறதுகளுக்காவது ஒரு அரசியல்வாதிகளை வேவிக்காவது ஒரு விடுதலை கிடைச்சதா? ஒன்றுமே இல்லையே, இன்று வரைக்கும் எதுவும் இல்லை. அப்போ எந்த என்ன அரசாங்கத்தை நம்புகிறேன், என்னத்தை தான் நம்புறது? நாங்கள் மடியும் மட்டும் எங்களுக்கு இதுதான் நிலைமை.
குடும்ப காட்டில் அவற்றை பேர் இருக்கா இல்லாட்டி?
இல்லை,
குடும்ப காட்டில் பேர் இல்லை என்ன?
அவர் இல்லையாண்டோன்னா குடும்பக்காரில் பேரும் பற்றி இல்லை.
ஆமாம் ஆமாம். சரி, அழாதீங்கம்மா, யோசிக்காதீங்க, பார்ப்போம் என்ன.
இந்த தாப்பன் இருக்கணும் ஐயா, இல்லாட்டி இந்த பிள்ளை இருக்கணும்.
போராட்டத்தை கைவிடாதீங்க, தொடர்ந்தும்.
இது தாப்பனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, எந்த விதமான ஆறுதலும் இல்லாமல் நாங்கள் இப்போ நோய் வாய்ப்பட்டு தான் போகிறோம். நடக்க இயலாது, இருக்க இயலா, உடம்பு இயலா, கஷ்டத்தை அனுபவிச்சு போகிறவங்களுக்கு ஆதரவு எங்களை பிள்ளைகளுக்கு வழி பார்த்தவங்க எங்களுக்கும் ஒரு வழியை பார்த்து அழிச்சிட்டாலும் பரவாயில்லை, இல்லாமல் இருந்துட்டு போகிறோம். இந்த பிள்ளை உண்டு மரியாதை பாவி யாரும் கையோங்கனாலே கண்ணை கண்ணை மூடி வரும்.
சரி
பயத்தில் கண்ணை கண்ணை வெட்டி வெட்டி தான் முடியும்.
சரியம்மா, அழாதீங்க, கண்ணத்தோடைங்க. சரி, ஆ ஓகே.
இது 1996ஆம் ஆண்டு கடத்தப்பட்டவை இந்த இது செய்தி. அவைய வந்து சின்ன பிள்ளைகள் 2 பேர் இவைகளுக்கு இருக்கினம். இவர் வந்து என் கணவற்ற அக்கா தான் இரவு வந்து விசாரணைக்குன்னு சொல்லி அவன் அக்காவையும் மனுஷனையும் அரியாலை தான் அரியாலை குடிக்கொண்டு போனவே. பிறகு அதையை பற்றி எந்த விதமான பதிலும் இல்லை. பிறகு இவையை தேடி போனால் 4 வருஷத்துக்கு பிறகுதான் இவைகளை இனங்கண்டவே, எலும்போல எடுத்து இனங்கண்டவே. அதுக்கு பிறகு ரத்த பரிசோதனையெல்லாம் செய்திருக்கணும். அது இந்த ரிப்போர்ட் எந்த வித ஒரு ஆதாரமும் எங்களுக்கு தெரியல. அதால் பிறகு இந்த போராட்டத்துக்காண்டி நாங்கள் நேற்றும் வந்து நாங்கள் இன்றைக்கும் வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும் என்று சொல்லி கேட்டு வந்திருக்கிறோம்.
எப்போ எத்தனையாம் ஆண்டு நடந்தது இது?
96ஆம் ஆண்டு 1990
96ஆம் ஆண்டு. உங்களுக்கு என்ன உறவு முறை?
இந்த கணவட்டி அக்கா.
ஆ, இப்போ அது சம்மந்தமாக இப்போ நீங்கள் அது முறைப்பாடுகள்லாம் கொடுத்தனீங்களா?
ஓ எல்லாம்
போலீஸ்கிட்டயோ இல்லாட்டி ICRC அது எல்லாம் கொடுத்தது இப்போ அது சம்மந்தமாக ஒரு முடிவும் கிடைக்கும்.
ஓ எந்த வித ஒரு பதிலும் எங்களுக்கு தெரியல.
எத்தனை வயசு அப்போ
யாருக்கு?
காணாமலாக்கப்பட்டிருக்கிறது?
அவருக்கு அப்போ 16 வயசு அப்படி. அவர் அவ அக்காவோட இருக்கைக்கான அது நடந்தது.
ஆ, இப்போ என்ன முடிவு எதுவும் கிடைக்குமான்னு நம்புறீங்களா?
ஓ இதுக்கு ஒரு முடிவோடு எங்களுக்கு கிடைக்க வேணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்துருக்கிறோம்.
சரி.